முன்னூற்று எழுபத்தைந்து ஆண்டுகளாக மறைந்திருந்த உலகின் எட்டாவது கண்டம் சீலாந்தியா. நம் உலகில் ஏழு கண்டங்கள் மட்டுமே உள்ளன என்று நாமெல்லாம் கற்றிருக்கிறோம். ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, அண்டார்டிகா. ஆனால் இப்போது விஞ்ஞானிகள் சொல்லும் புதிய தகவல் எட்டாவது கண்டம் இருப்பதாக. ஆஸ்திரேலியாவிற்கு அருகில் நியூசிலாந்து அருகே கடலுக்குள் ஒரு பெரிய நிலப்பரப்பு இருந்தது. இதையே விஞ்ஞானிகள் ஜீலந்தியா என்று அழைக்கிறார்கள். சுமார் முன்னூற்று எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பே. இதை பற்றிய சந்தேகங்கள் இருந்தாலும் முழுமையான ஆதாரம் இப்போதுதான் கிடைத்துள்ளது. சுமார் தொன்னூற்று நான்கு விழுக்காடு நிலப்பரப்பு கடலுக்குள் மூழ்கியிருந்தது. அதன் ஒரு சிறு பகுதிதான் இன்று நியூசிலாந்து நாடாக மேல் மேற்பரப்பில் இருக்கிறது. இரண்டாயிரத்து பதினேழு இல் முதன்முதலில் விஞ்ஞானிகள் இதை கண்டம் என அறிவித்தனர். ஆனால் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இல் வெளியிடப்பட்ட புதிய வரைபடங்கள் சீலாந்தியா ஒரு முழுமையான கண்டம் என்பதை உறுதி செய்தது. இதன் பரப்பளவு நாற்பத்தொன்பது லட்சம் சதுர கிலோமீட்டர், இந்தியாவின் பரப்பளவை விட இரட்டிப்பாகும். இந்த கண்டம் சுமார் இரண்டு புள்ளி மூன்று கோடி ஆண்டுகளுக்கு முன்பு கடலுக்குள் மூழ்கியதாக கருதப்படுகிறது. கடல் அடியில் இருந்தாலும் இதன் பாறைகள், கனிமங்கள், நிலவடிவங்கள் எல்லாம் தனித்துவமாக உள்ளன. இப்போது உலக வரைபடத்தில் ஒரு புதிய பெயர் சேர்ந்திருக்கிறது. ஜீலந்தியா. இது நம் உலகின் மறைந்திருந்த எட்டாவது கண்டம். கடலுக்குள் இருந்தாலும் இது மனித அறிவுக்கு புதிய ஒரு அத்தியாயம். மறைந்திருந்த உண்மைகள் இன்னும் வெளிச்சம் பார்க்கப் போகின்றன. Like, share, subscribe for more amazing discoveries.